الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களோட வாழ்க்கையில் ஒரு ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலான் மனிதனுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்கின்றன. இந்த ரமலான் மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் என்னென்ன விடயங்கள் எல்லாம் செய்யணும், தான் அடையணும் என்று நினைக்கின்றானோ அதை அடையக்கூடிய ரமலானாக அந்த ரமலானை ஆக்கிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த நேர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, மனிதர்களில் சிலவர்கள் ஏனைய மாதங்களை போல இந்த ரமலானையும் ஆக்கிக்கொள்வார்கள். பதினோரு மாதங்களில் பன்னிரெண்டாவது ஒரு மாதமாக இந்த ரமலானை ஆக்கிக் கொள்வார்கள். அவர்களும் நோன்பு பிடிப்பார்கள். ஆனால் அந்த நோன்பின் ஊடாக அவர்கள் எந்த ஒரு பிரயோசனத்தையும் அடைந்து கொள்ள மாட்டார்கள். இந்த ரமலானின் மூலமாக நான் எதை அடையணும் என்று நினைப்பார்களோ அதை அடைந்து கொள்ள மாட்டார்கள். ஏனைய மாதங்களை போன்று தான் இந்த ரமலானை அவர்கள் நினைத்து கொண்டிருப்பார்கள். இன்னும் சிலர் இந்த ரமலான் வந்துவிடும் என்று சொன்னால் தன்னை அது அதிகமாக அமல் இபாதத்தில் அவர்கள் கூட்டிக்கொள்வார்கள். தொழுகையுடைய விடயங்கள், குர்ஆன் திலாவத்துகள், சதக்காக்கள், தான தர்மங்கள், இஸ்திக்ஃபார், தௌபா போன்ற விடயங்களை அதிகரித்து கொள்வார்கள். ஆனால் தான் செய்யும் எந்த ஒரு பாவத்திலிருந்து அவர்கள் விடுபட மாட்டார்கள். தன்னுடைய நிலைப்பாடுகளில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. குடும்பத்தில், உறவுகளோட, கடையில், வியாபாரத்தில் எப்படி வளமையாக இருப்பார்களோ அதே போன்று தான் இருப்பார்கள். இன்னும் சிலர் இந்த ரமலானின் மூலமாக நான் எப்படி தக்வாவை அடைந்து கொள்ள வேண்டும், இந்த ரமலானின் மூலமாக நான் எப்படி அல்லாஹ்விடத்தில் இஸ்திஃபார்க்குரிய தௌபா செய்து பாவ மன்னிப்புக்குரியவனாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எண்ணி அந்த மக்கள் இந்த ரமலான் என்ற வாழ்க்கையுடைய கடைசி ரமலானாக இருக்குமோ என்று எண்ணி பயந்து தக்வாவோடு அமல் செய்வார்கள். அல்லாஹ் தாலா இப்பேற்பட்ட மக்களாக எங்களை ஆக்குவானா. அன்பார்ந்த நேர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானை எங்கள்கிட்ட தந்து எங்கள்கிட்ட வருகை தர வைத்து அவனுடைய விருந்தாளியாக வந்திருக்கக்கூடிய இந்த ரமலானின் மூலமாக நாம் பிரயோசனம் அடையவில்லை என்று சொன்னால், எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் மாற்றங்கள் அடையவில்லை என்று சொன்னால், நாம் பசித்திருந்து தாகத்திருந்தது மாத்திரம்தான் இந்த ரமலானில் செய்திருக்கின்றோம். ரமலானுடைய காலங்களை நாம் பார்ப்போம். ஏனைய மக்கள், அதிகமான மக்கள் மற்ற மாதங்களை விட இந்த ரமலான் அதிகமாக தொழில் செய்யக்கூடியவர்களாக, வியாபாரத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடியதாக, தன்னை இபாதத்திலிருந்து தூரமாக்கி கொள்வார்கள். அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள், இந்த ரமலான் எங்களுடைய வியாபாரத்துக்குரிய மாதம், இது எங்களுடைய வியாபார சீசன் என்று சொல்லி முன்னோர்கள், இமாம்கள், உலமாக்கள் இந்த ரமலானை தனக்கு இபாதத்துக்குரிய மாதமாக ஆக்கிக் கொள்வார்கள். இந்த ரமலான் அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய சீசனாக ஆக்கிக் கொள்வார்கள். குர்ஆன் ரமலான்ல ஒரு இரவுல ஓதி முடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய ருக்கூ சுஜூதுகளை நீண்ட தொழுகைகளை தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு ரமலானை தன்னுடைய வாழ்க்கையில் ஆக்கி கொண்டவர்கள் வரலாறுகளை நாம் படிக்கின்றோம். ஆனால் இப்பொழுது நிலைமைகள் மாற்றம். இந்த ரமலான ஒரு சீசன் வியாபாரத்துக்குரிய சீசனாக, இந்த ரமலான் தன்னுடைய வியாபாரத்துக்குரிய சீசனாக இன்று அதிகமான மக்களுடைய நிலைப்பாடு அவ்வாறு தான் இருந்து கொண்டிருக்கின்றன. அப்பேற்பட்ட கூட்டங்கள் இருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த நேர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, எங்களோட வாழ்க்கையில் எத்தனையோ ரமலானை நாங்கள் கடந்துட்டோம். எத்தனையோ வாழ்க்கையில் எங்களோட ரமலானை நாங்கள் கடந்து சென்றுட்டோம். ஆனால் இருந்து திரும்ப அல்லாஹ் எங்களோட வாழ்க்கையில் ஒரு ரமலானை தாரான் என்று சொன்னால், எங்களுக்கு திரும்பவும் அல்லாஹ் அந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தாரான் என்று சொன்னால், அந்த படைத்த ரஹ்மான் எங்கள் மீது இரக்கமுடையவனாக இருக்கின்றான். எங்கள் மீது அல்லாஹ்வுடைய க அளவு அன்பு இருப்பதன் காரணமாகத்தான் அல்லாஹ் எங்களுக்கு இந்த ரமலானை தாரான். அன்பார்ந்த நேர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, ரமலானுடைய நடு பகுதி மகஃபிரத்துக்குரிய பகுதியை அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கின்றான். பாவ மன்னிப்புக்குரிய பகுதியாக ஆக்கி தந்திருக்கின்றான். ரமலானுடைய முதல் பகுதி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்குரியதாக அல்லாஹ் எங்களுக்கு ஆக்கி தந்திருக்கின்றான். எதற்காக? அடியார்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்கள் நல்லவர்களாக மாற வேண்டும். அடியான் பாவம் செய்யக்கூடியவன், அவன் பாவத்தின் பாவத்திலே இருக்கக்கூடியவன், அவன் பார்வை, அவனுடைய கேள்வி, அவனுடைய பேச்சு, அவனுடைய செயல்பாடுகள் அனைத்தும் பாவத்தின் பக்கமாக இருக்கின்றது. மனிதன் என்ற ரீதியில மனிதன் பாவம் செய்யக்கூடியவன் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாம், ஆதமுடைய சந்ததியினர்கள் மனிதர்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான்.
பாவம் செய்யக்கூடியவர்கள், அந்த பாவத்தும் செய்யக்கூடியவர்கள் நல்ல மக்கள் யார் தெரியுமா? அந்த பாவத்துக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சக்கூடியவர்கள், தௌபா செய்யக்கூடியவர்கள், தன்னுடைய பாவத்துக்காக வேண்டி உருகி உருகி அல்லாஹ்விடத்தில் அழக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர்கள் என்பதாக சொல்லி காட்டினார்கள். எனவே நாம் யாரும் சொல்ல முடியாது நான் பாவம் செய்யலை, நாங்கள் உலகத்தில் நல்லவர்கள், நாங்கள் பாவத்துக்கும் எங்களுக்கு தூரம். அல்லாஹ் குர்ஆன்ல சூரா யூசுஃப்ல ஒரு ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டினான், ஒமா உப்பர்ரி நஃப்சி இன்ன நஃப்ஸல் அம்மாரத்து பிஸ்ஸூ. மனிதனுடைய ஆத்மா பாவத்தை விரும்பக்கூடியது, அது பாவத்தை ருசிக்கக்கூடியது. மனிதனுடைய ஆத்மா உள்ளம் பாவத்தை அது ருசிக்கக்கூடியதாக இருக்குது. எனவே அடியார்கள் என்ற ரீதியில் நாம் பாவம் செய்யக்கூடியவர்கள், பெற்றோர்களுக்கு தெரியாமல் பிள்ளைகளும், கணவனுக்கு தெரியாமல் மனைவியும், மனைவிக்கு தெரியாமல் கணவனும், சமூகத்தில் ஒவ்வொரு ஒருவர் ஒவ்வொருவரை மறைத்து தெரியாத முறையில் பாவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். படைத்த ரப்புல் ஆலமீன் இந்த ரமலான் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக தந்திருக்கின்றான், பாவத்திலிருந்து கலண்டு வர்றது, அவனிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அல்லாஹ் இந்த ரமலான் எங்களுக்கு தந்திருக்கின்றான். எங்களுடைய ஒரு பாவத்தையும் அல்லாஹ் அடியார் மற்றவங்களுக்கு காட்டல, மறைச்சி மறைச்சி அல்லாஹ் வச்சிருக்கின்றான். நாம் உலகத்தில் எவ்வளோ பாவங்கள் செய்திருக்கின்றோம். எங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மறைச்சி வச்சு வச்சு யாருக்கும் காட்டாம இந்த ரமலானை தந்து சொல்றான், இப்ப நீ என்னிடத்துல பாவ மன்னிப்பு கேளு, நீ என்னிடத்துல இப்ப தௌபா கேளு, நீ இப்படத்த என்னிடத்துல உன்னுடைய பாவத்துக்காக வேண்டி என்னிடத்திலே முறையிடு, உன்னுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த நேர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், குல் யா இபாதி, நபியை சொல்லு, உங்களோட அடியாரிடத்திலே சொல்லுங்கோ, அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், அவன் மன்னிப்பை விரும்பக்கூடியவன். நீங்க பாவம் செஞ்சு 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 நீங்க நிராசையாகிவிடாங்க. அல்லாஹ் என்னை மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானா, நான் இந்த பாவத்தை செஞ்சிட்டேனே, நான் இந்த பாவத்துக்குரியவனாக மாறிட்டேனே, என்னோட உள்ளத்துல கவலை வரும், என்னை அல்லாஹ் மன்னிப்பானான்னு சொன்னீங்க நிராசையாகவானா. அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், அவன் மன்னிக்க கூடியவன். யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் அவன் மன்னிக்க கூடியவன். இன்னஹு கஃபூரு ரஹீம், நிச்சயமாக அவன் மன்னிக்க கூடியவன், இரக்கமுடையவன், அன்புடையவன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்த நேயர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த ரமலான் எங்களோட தௌபாவுக்குரிய ரமலானாக ஆக்கிக் கொள்ளணும். இந்த ரமலான் எங்களோட இஸ்திக்ஃபாருக்குரிய ரமலானாக நாங்கள் ஆக்கிக் கொள்ளணும். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ரஹ்மத்துல் ஆலமீன் சய்யிதுல் கௌனின் தாஜுல் மதீனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் வந்து ஒரு நாளைக்கு எழுபது விடுத்தம் அல்லது நூறு விடுத்தம் இஸ்திக்ஃபார் செய்து கொள்வார்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், நபியே நாயகம் நீங்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர் என்பதா. அப்பேற்பட்ட அந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஒரு நாளைக்கு எழுபது விடுத்தம் இஸ்திக்ஃபார் தௌபா செய்து என்று சொன்னார்.
நாங்கள் எம்மாத்திரம் மனிதர்கள் என்ற ரீதியில் எங்களை பார்வையால் எங்களை சொல்லால் எத்தனை பேர் உள்ளங்களை நாங்கள் நோவிச்சிருப்போம், எத்தனை பேர் அவங்களோட அவங்களுக்கு தெரியாமல் அவரோட விஷயங்களை நாங்கள் பேசியிருப்போம், கதைச்சிருப்போம். அன்பார்ந்த நேர்களே, இஃப்தாருடைய நேரம் அல்லாஹ் துஆக்கள் கபூல் செய்யப்படக்கூடிய நேரம். இஃப்தாருடைய நேரம் அல்லாஹ் லட்சோப லட்ச மக்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய நேரம். இஃப்தாருடைய நேரம் அல்லாஹ் அடியார்கள் பக்கம் நெருங்கி வரக்கூடிய நேரம், துஆவுக்குரிய நேரம். அடியார்கள் பசித்திருந்து தாகித்திருந்து படைத்த ரப்பிடத்தில் அந்த கையேந்தக்கூடிய துஆவுக்கு தடை கிடையாது. அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், கஃபூரு ரஹீம். எனவே அன்பார்ந்த நேர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் வாழ்க்கையில் எங்களுக்கு ரமலானை தந்திருக்கின்றான். இந்த ரமலான் எங்களை தெரியாமலே, எங்களை அறியாமலே இந்த ரமலான் எங்கள்கிட்ட சலாம் சொல்லிட்டு போயிட்டுருவோம். ரமலானுடைய முதல் பகுதி வந்துச்சு, ரெண்டாவது பகுதி வந்துச்சு, மூணாவது பகுதி வந்துச்சு, லைலத்துல் கத்ர் வந்துச்சு, பெருநாளை கொண்டாடினோம், ரமலான் எங்கள்கிட்ட விட்டு போயிட்டு. எந்த அளவுக்கு அமல் செய்திருக்கின்றோம், எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றோம், எந்த அளவுக்கு எங்களோட குர்ஆன் திலாவத்துகள் இருந்திருக்குது, எந்த அளவுக்கு நாங்கள் அமல்களை அல்லாஹ்வின் பக்கம் செய்திருக்கின்றோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே அடைந்திருக்கக்கூடிய ரமலான், எங்களிடத்தில் அல்லாஹ்விடத்திலே விருந்தாளிகளாக வந்திருக்கக்கூடிய ரமலான், எங்களுக்காக வேண்டிய அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை சுமந்து வந்திருக்கக்கூடிய ரமலான், எங்களுக்காக வேண்டிய அல்லாஹ்விடத்தில் அவனுடைய ரஹமத்தை சுமந்து வந்திருக்கக்கூடிய ரமலான், எங்களுக்காக வேண்டிய அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கம் அலங்கரிக்கக்கூடிய மாதமாக வந்திருக்கக்கூடிய இந்த ரமலான், எங்களுக்காக வேண்டிய அல்லாஹ் சுட்டரிக்கக்கூடிய அந்த நரகத்துடைய வாயில்களை மூடியிருக்கின்றான் இந்த ரமலானுக்காக. அப்பேற்பட்ட சிறப்பான மாதம் எங்களிடத்திலே வந்திருக்கின்றன. அதிகமாக பாவ மன்னிப்பு வேண்டுவோம், அல்லாஹ்விடத்திலே தௌபாவை வேண்டுவோம். அடுத்தவருடைய குறைகளை பேசுறதுலேருந்து, அடுத்தவரோட விடயங்கள்ல இருந்து பேசுறதுல கதைக்கிறதுலேருந்து எங்களை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதால் என்ன நடக்கும்? நாங்கள் இந்த ரமலான்ல செஞ்ச எல்லா அமல்களையும் இழக்க நேரிடும். அதால் என்ன நடக்கும்? நாம் இந்த ரமலான்ல எங்களோட கயாமுல் லைல், எங்களோட குர்ஆன் திலாவத், எங்களோட சதக்கா, எங்களோட தான தர்மங்கள், நாங்கள் விழுந்து விழுந்து செய்த அமல்களை இழக்க நேரிடும். எனவே அன்பார்ந்த நேயர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, சங்கையான மாதம், சிறப்பான மாதம், முபாரக்கான மாதம், குர்ஆன் இறங்கின மாதம், அல்லாஹ் சொர்க்கம் அலங்கரிக்கப்படக்கூடிய மாதம், ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அவர்களுடைய காலத்தில் ரமலான் அல்லாஹ் இறக்கி வைத்த இந்த மாதம். அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மதீனாவில் ஹிஜ்ரி ரெண்டில் இந்த ரமலான் அல்லாஹ் கடமையாக்கினான்.
எனவே சிறப்பான ஒரு மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். குடும்பங்களாக இருந்து, கணவன் மனைவியாக இருந்து, பிள்ளைகளாக இருந்து நாம் இஃப்தாருடைய நேரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இது துவாவுக்குரிய நேரம். பிள்ளைகளுக்காக வேண்டி நாங்கள் துவா கேட்கணும், பெற்றோர்களுக்காக வேண்டி நாம் துவா கேட்கணும், எங்களோட பாவ மன்னிப்புக்காக வேண்டி நாங்கள் துவா கேட்கணும். எங்களோட உள்ளங்களில் பாவங்கள் நிறைஞ்சிருக்குது, எங்களோட உள்ளங்கள் அமல் இபாதை செய்யக்கூடிய ஆசை ஆர்வத்தை காணும். இன்னும் ரமலான் வந்து குர்ஆனை நாங்கள் தொடரல, குர்ஆனை இன்னும் சுமக்கல்ல, இன்னும் தராவியாவுக்குரிய நேரத்தை ஒதுக்கல்ல, இன்னும் பாவ மன்னிப்புக்குரிய நேரத்தை ஒதுக்கல்ல, இன்னும் தொழுகையில் ஆசை ஆர்வம் வரலண்டா உள்ளத்துல பாவம் நிறைஞ்சிட்டு அதிலிருந்து எங்களை நாங்கள் தூய்மையாக்கி கொள்வதற்கு தான் அல்லாஹ் இந்த ரமலான் எங்களுக்கு தந்திருக்கின்றான். இந்த ரமலானை அடைந்தும் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபாக்குரியவர்களாக மாறவில்லை. இந்த ரமலான் வந்தும் நாங்கள் மாற்றங்கள் அடையலண்டா அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னது போல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர் சொன்னார்கள், ரமலான் அடைந்தும் அந்த ரமலானின் மூலமாக யார் அந்த பிரயோசனத்தை அடையவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்பதாக பதுவா செய்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்லியிருக்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, அப்பேற்பட்ட கூட்டத்திலே ஆகி ஆகிவிடாமல் இந்த ரமலானின் மூலமாக ஒவ்வொருவரும் அல்லாஹ் எங்களை வாழ்க்கையில் இந்த ரமலானை தந்திருக்கின்றான். எத்தனையோ மக்களுக்கு கிடைக்காத பாக்கியம் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். நாங்கள் விரும்ப அல்லாஹ் எங்களை விருப்பத்துக்குரியவனாக ஆக்கியிருக்கின்றான். படைத்தவன் எங்கள் மீது இரக்கம் வைத்து அல்லாஹ் எங்களுக்கு இந்த ரமலானை தந்திருக்கின்றான். அடைந்திருக்கக்கூடிய ரமலானை இந்த ரமலான் இந்த வாழ்க்கையில கடைசி ரமலானாக ஆக்கிவிடாமல் இந்த ரமலானின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக, பாவ மன்னிப்புக்குரியதாக, தௌபாவுக்குரிய ரமலானாக நாங்கள் ஆக்கிக்கொள்ள வேண்டும். இருபத்தேழு வரட்டுமே, லைலத்துல் கதிர் வரட்டுமே, ரமலானுடைய கடைசி பகுதி வரட்டுமே என்று சொல்லி அன்பாத நேர்களை இருக்காம அல்லாஹ் இந்த ரமலானை தந்திருக்கிறான். எதற்காக? எங்களோட வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வருவதற்காக வேண்டி நாங்கள் மாறணும், எங்களோட வாழ்க்கையில திருத்தங்களை கொண்டு வரணும், உள்ளத்துல நல்ல தன்மைகளை கொண்டு வரணும், மற்றவங்களை பற்றி நல்ல எண்ணங்கள் எங்களோட உள்ளத்துல இருக்கணும், குடும்பத்தில் பிள்ளைகளோட இரக்கம் காட்டக்கூடியதாக பெற்றோராக இருக்கணும், குடும்பத்தில் மனைவி மீது இரக்கம் காட்டக்கூடியதாக இருக்கணும், குட குடும்பத்தில் நான் குடும்ப உறவுகளை சேர்த்த ரமலானாக இருக்கணும். இந்த ரமலான் வந்தும் இன்னும் எத்தனை பேர்கள் தன் பெற்றோர்களோடு கூட பேசாத பிள்ளைகள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ரமலான் வந்து குடும்ப உறவுகளை சேர்க்காதவர்களாக இந்த ரமலானில் இந்த எத்தனை பேர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் அப்போ என்ன பிரயோசனம் இந்த ரமலானின் மூலமாக? பெற்ற தாய் தந்தையோடு பேசாமல் எத்தனை பிள்ளைகள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
குடும்ப உறவுகளை சேர்த்து கொள்ளாமல் இன்னும் எத்தனை பேர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மனைவியோடு பேசாத எத்தனை பேர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தன் பிள்ளைகளோடு பேசாத எத்தனை பேர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். பக்கத்து வீட்டாருடன் பேசாமல் எத்தனை பேர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த நேயர்களே, இந்த ரமலான் அனைவரையும் சேர்த்த ரமலானாக, குடும்ப உறவுகளை சேர்த்த ரமலானாக, என் வாழ்க்கையில தக்வா உள்ள ஒரு ரமலானாக, இந்த ரமலான் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ரமலானாக இந்த ரமலானை நாம் ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹ் இந்த ரமலானின் மூலமாக எங்களை நல்ல தக்வா உள்ளவராக, சாலிஹானவர்களாக, பாவங்கள் மன்னிக்கப்பட்டவராக, அவன் பொருந்திய அடியானாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.